குருவே சிவம். நான் உங்கள் சங்கமேஸ்வரன். சுக்கிரன் கிரகத்தினால் ஏற்படக்கூடிய சாபங்களும் அந்த சாபத்தினில் வரக்கூடிய துன்பங்களும் அந்த துன்பத்தை போக்கக்கூடிய சுக்கிர பகவானின் பொதுவான பரிகாரங்களையும் இந்த காணொளியில் பார்ப்போம். சுக்கிர கிரகத்தினால் ஏற்படக்கூடிய சாபங்கள், கன்னி பெண்கள் மூலம் சாபங்களை வாங்குவது, அதாவது கன்னி பெண்களுக்கு துரோகம் செய்வது, அவர்களை ஏமாற்றி அவர்களுடைய கருவை கற்பை சூறையாடுவது, இவையெல்லாம் சுக்கிரனுடைய சாபத்தை ஏற்படுத்தும். திருமணத்தை நடக்க விடாமல் தடுப்பது அல்லது திருமண வயது வந்தும் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்யாமல் போவது, ஒன்றுக்கும் மேற்பட்ட திருமணம் செய்து கொள்வது, வட்டி தொழிலில் அதிக வட்டிக்கு விடுவது, திருமணமான பெண்களை சந்தோஷமாக வைத்து கொள்ளாதது, அதாவது தன்னுடைய மனைவியை தாம்பத்திய சுகத்தில் திருப்திப்படுத்தாமல் போவது இந்த சுக்கிர சாபத்தை ஏற்படுத்தும். ஆடம்பரமாகவும் சந்தோஷமாகவும் இருந்த குடும்பத்தை கெடுப்பது, பெண்களை ஏமாற்றுவது, சினிமா நாடகத்துறையில் உள்ளவர்கள் நடக்க வாய்ப்பு தருவதாக சொல்லி பெண்களை ஏமாற்றுவது, இதனால் சுக்கிர சாபம் ஏற்படும். இந்த சுக்கிர சாபத்தினால் வரும் பிரச்சனைகள் என்ன அப்படின்னு பார்த்தா, பெண்களுக்கு விவாகரத்து ஏற்படும், கணவர் வீட்டிலிருந்து வாழாவெட்டியாக தன்னுடைய வீட்டிற்கு வந்து விடுதல், பெண்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணம் நடத்தல், பெண்களால் நிம்மதியாக இருக்க மாட்டார்கள், வீட்டில் சந்தோஷம் நிலைக்காது, தாம்பத்திய சுகம் இருக்காது, பெண்கள் மூலமாக வெளியில் சாபம் வாங்குதல், பெண்கள் மூலமாக வெளியில் அடி வாங்குதல், திருமணம் தாமதம் ஆகுதல், பெண் குழந்தைகள் இல்லாமல் ஆண் குழந்தைகளே பிறக்கும் குடும்பங்களுக்கு இந்த சுக்கிர கிரகத்தினால் சாபம் உள்ளது. இதற்கு பொதுவான பரிகாரம் அப்படின்னு பார்த்தா மாங்கல்யம் தானம் செய்ய வேண்டும். அதாவது தாலியை வந்து வசதி இல்லாத பெண்களுக்கு வாங்கி கொடுக்கணும். திருமணம் நம்மளால் முடிஞ்ச உதவி செஞ்சு திருமணம் நடத்தி வைக்க வேண்டும். அம்மனுக்கு பட்டுப்புடவை சாத்தி வளையல், பூ, மஞ்சள் இவையெல்லாம் சாத்தி அலங்காரம் செய்து வழிபட வேண்டும். வரலட்சுமி பூஜையை கடைபிடித்து சரியாக செய்ய வேண்டும். பெண்களுக்கு வஸ்திர தானம் செய்ய வேண்டும். அதாவது புடவை, பிளவுஸ், வளையல், பூ, மஞ்சள் இதெல்லாம் பெண்கள் கன்னி பெண்களுக்கு கொடுக்கணும். இதெல்லாம் வந்து சுக்கிர கிரகத்தினுடைய பொதுவான பரிகாரங்கள். மேலும் ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிர கிரகத்தினுடைய சாபம் எவ்வளவு கடுமையாக உள்ளது என்பதை தெரிந்து கொள்ள அவரவர்களுடைய ஜாதகத்தை ஆய்வு செய்து துல்லியமான பரிகாரங்களை உங்களுக்கு கூறப்படும். ஜாதகம் பார்க்க விரும்புபவர்கள் அல்லது பஞ்சபட்சி சாஸ்திரம் கற்க விருப்பம் உள்ளவர்கள் காணொலியில் உள்ள என்னுடைய கான்டாக்ட் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.